எல்லா புகழும் என் அப்பன் முருகனுக்கே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம எல்லாரும் முருக பக்தர்கள் எல்லாரும் ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்த விரதம் தான் மகா கந்த சஷ்டி விரதம். இது வந்து எனக்கு 3வது வருஷம். நான் வந்து எப்போதுமே அந்த 2 வருஷம் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் இருப்பேன். நான் கந்த சஷ்டி விரதம் வந்து எப்படி இருப்பேன் அப்படின்னா, கந்த சஷ்டி அந்த 6-7 நாளும் வந்து சாப்பிடுவேன். ஃபுல்லாகவே வந்து நான்வெஜ் எடுத்துக்காம நம்ம நார்மலாக டே எப்படி இருப்போமோ அந்த மாதிரி, நான் விரத நாட்களில் எப்படி இருப்போமோ அந்த மாதிரி வந்து நான் சஷ்டி விரதம் வந்து முன்னெல்லாம் இருந்திருக்கேன் கல்யாணத்துக்கு முன்னாடி. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து இப்போ இந்த 3 வருஷமாக, அதாவது சஷ்டி வந்து எனக்கு பிறந்ததுக்கு அப்புறம், தம்பி பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த சஷ்டி விரதத்தை வந்து மிளகு விரதம் வந்து எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நான் அந்த விரதத்தை வந்து துவங்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த 48 நாள் விரதம் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கோயிலில் போய் திருச்செந்தூரில் போய் இப்போ தங்கி சஷ்டி விரதம் இருக்காங்க பாருங்க, அவங்க தான் வந்து 48 நாள் விரதம் இருப்பாங்க. மாலை போட்டு போகிறவங்க அவங்க எல்லாரும் 48 நாள் விரதம் இருப்பாங்க. பெரும்பாலும் வந்து நம்ம வந்து 48 நாள் விரதம் இருக்கிறது இல்லை. இப்போ வந்து எல்லாரும் இருக்கலாம், நம்ம வந்து எவ்வளோ தூரம் முருகர் மேலே அன்பு வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு தான் வந்து இந்த 48 நாள் விரதம். நம்ம அவர் மேலே எவ்வளோ காதலாக இருக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருனாலையும் முடிஞ்சா எல்லாருமே இருக்கலாம், முடியாத பட்சத்தில் பரவாயில்ல, உங்களால் எப்படி முடியுமோ அந்த மாதிரி நம்ம வந்து விரதம் இருக்கலாம். சிலர் வந்து 21 நாட்கள் இருக்கிறாங்க, சிலர் வந்து அந்த 7 நாள் இருப்பாங்க, சிலர் வந்து 6 நாள் இருப்பாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து தான் இருக்கு. நான் வந்து 48 நாள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவு பண்ணி இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு முத நாளே வந்து பூஜை ரூம் எல்லாமே, ஏன்னா நம்ம இப்போ தான் விநாயகர் சதுர்த்திக்கு தான் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இருந்தாலும் திருப்பி சஷ்டி வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறனாடி திருப்பியுமே அதை ஃபுல்லாகவே எடுத்து சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து முருகருடைய வெற்றிவேல் மாலை. அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு அலச முடியாதுல்ல, அதனால வந்து வெளியில் சும்மா எடுத்து வச்சு பன்னீரை வந்து நல்லா ஃபுல்லாக தொளிச்சு விட்டுட்டு அப்படியே வச்சுருக்கேன். அப்புறம் இது எல்லாம் இந்த பலகை எல்லாமே வந்து நம்ம வந்து பூஜை ரூமில் வைக்கக்கூடிய பலகைகள் தான். இது எல்லாத்துலேயுமே வந்து மாக்கோலம் வந்து நான் வந்து அரைச்சி ரெடி பண்ண மாவு தான் அது. அதில் தான் வந்து ஃபுல்லாக மாக்கோலம் போட்டு வச்சுட்டேன். இது வந்து பழைய அந்த பூஜை பாத்திரத்தில் உள்ள பச்சரிசி. இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அடுத்து எப்போ சாமி கும்பிட்றோமோ, எப்போ பொங்கல் படைக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து இந்த அரிசியில் வந்து நம்ம பொங்கல் படைக்கலாம். இந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா வேலில் உள்ள எலுமிச்சம்பழம் தான். நான் கழட்டி அந்த எலுமிச்சம்பழத்தை நான் வச்சுப்பேன். நம்ம எப்போ பூஜை சாமான் வந்து தேய்க்கிறோமோ அதில் வந்து அதை வந்து நான் வச்சு தேய்ச்சிருவேன். எலுமிச்சம்பழத்திலே வந்து சில குட்டி குட்டி ஜாமான்களை வந்து தேய்ச்சிருவேன். அதாவது எலுமிச்சம்பழம், சபீனா, புளி. புளி வந்து எனக்கு இப்போ தேவைப்படவே இல்லை. ஏன்னா இப்போதான் வந்து பூஜை ஜாமான் நம்ம வந்து கழுவி வச்சுருந்தோம் அப்படிங்கிறனாடி கொஞ்ச நாள் தான் ஆகணும். ரொம்ப வந்து அழுக்காலாம் ஆகலை. சும்மா லேசாக வந்து சும்மா கழுவணுமே அப்படிங்கிறனாடி தான் நான் கழுவி வச்சுருக்கேன். நம்ம எப்படி தான் நம்ம பூஜை சாமான்கள் விளக்குனாலும் நம்ம லாஸ்ட்டாக ஒரு நல்ல தண்ணியில் போட்டு அதை கழுவிட்டு ஒரு சுத்தமான நல்ல துணியால் ஈரம் இல்லாமல் நம்ம தொடக்கி வைக்கணும். அப்போ தான் அப்படி தொடச்சோம்னாதே ஜாமான் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். பலகை எல்லாமே கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் சந்தன குங்குமம் வைக்கணும் அப்படின்ட்டு மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் இது வந்து தான் கலந்து வைப்பேன். அப்போ வந்து சாமி படமே வந்து நம்மளுக்கு இன்னும் வந்து கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். பூஜை சாமான் வச்சு அப்புறம் சாமி படங்கள்லாம் வச்சு முத நாளே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சுட்டு மறுநாள் வந்து காலையில் எழுந்திரிச்சு நம்மளால் அறக்க பறக்க எல்லா வேலையும் செய்ய முடியாது அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பண்ணிட்டு வந்து இந்த சிலைகள்லாம் கொஞ்சம் ஒரு சில சிலைகள் இருந்தது என்கிட்ட. அதுக்குமே வந்து நான் முத நாளே வந்து அபிஷேகம் பண்ணி பொட்டு இதெல்லாம் வச்சுட்டேன். ஏன்னா மறுநாள் வந்து நம்மளுக்கு காலையில் நம்ம காலையிலே சீக்கிரமே வந்து பூஜையை ஆரம்பிக்கணும், சஷ்டி விரதத்தை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறனாடி முத நாளே வந்து இதுக்கெல்லாம் மற்ற சாமிகளுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம்லாம் வச்சுட்டேன். ஏன்னா இப்போ நம்மள மாசத்துல ஒரு நாளாவது நம்ம பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறனாடி எல்லாம் பண்ணியாச்சு. எல்லா ஜாமானுமே நான் வந்து விளக்கல், நம்ம பூஜை ரூம்ல எதை யூஸ் பண்றோமோ அதை மட்டும் விளக்குனேன். எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் சும்மா கழுவிட்டு அப்படியே வச்சிருந்தேன். ஏன்னா யதார்த்தமா திடுதுப்புன்னு நம்மளுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அது வேணுமேனு அதையும் கழுவி வச்சிருந்தேன். மறுநாள் காலையில நம்மளுடைய பூஜை வந்து ரொம்ப எளிமையான முறையில தான் வந்து நான் பண்ணியிருந்தேன். நான் வந்து பூ இல்லையேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு வந்து பூ கிடச்சிருச்சு. பூ வந்து கொஞ்சம் பூ தான் இருந்தது. ஜவ்வந்தி, ரோஸ் மட்டும்தான் வச்சுருந்தேன். மல்லிகைப்பூ இருந்தால் நல்லா இருக்குமேன்னு நினச்சேன். மல்லிகைப்பூ என்னை தேடி வந்துருச்சு. நம்மளுடைய பூஜை ரூம் இப்படி தான் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தேன். ரொம்ப சிம்பிளாகவே முருகரை வந்து நம்ம வந்து வரவேற்றிருக்கோம். முருகர்கிட்ட ரொம்ப அன்போட நல்லபடியாக அந்த 48 நாள் விரதம் இருக்கணும்னு அவர்கிட்ட வேண்டி இருக்கேன். அவர் நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையில தான் அந்த விரதத்தை வந்து நம்ம தொடங்கியிருக்கோம். தொடங்கினவங்க எல்லாருக்கும் முருகருடைய அருள் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எனக்காகவும் நீங்கள் எல்லாரும் வேண்டிக்கிங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.